நம்முடைய பிதாவாகிய தேவனானவருக்கு இன்றும் உயிரோடு இருக்க நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் சதா காலங்களிலும் துதி கன மகிமை உண்டாயிருப்பதாக. இந்நாளிலே இந்த நேரத்திலும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில சத்தியங்களை நாம் கவனிக்கலாம். சுவிசேஷம் என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட மனுக்குலத்துக்கான ஒரு நற்செய்தி. இந்த சுவிசேஷத்திலிருந்து சில சத்தியங்களை நாம் கவனித்து வருகிறோம். அதன் பேரிலே இன்றைக்கு நாம் கவனிக்கிற இந்த பாடம் என்னவென்று சொன்னால், தேவனோடு நாம் சமாதானமாகுவதற்கு இந்த சுவிசேஷம் உதவி செய்கிறது என்கிற தலைப்பின் கீழே நாம் இதை கவனிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட கிருபையையும் சமாதானத்தையும் மனித குலம் பெற வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனென்று சொன்னால், மனித குலம் என்பது தேவனை விட்டு தூரப்பட்டு சத்துருக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நற்செய்தி இந்த உலகத்துக்கு அறிவிக்கப்படுகிறது. அந்த நற்செய்தியிலே அடங்கியிருக்கிற உண்மைகளை ஒரு மனிதர் தெரிந்து கொள்வார் என்று சொன்னால், பாவியாயிருக்கிற ஒரு மனிதர் தேவனோடு சமாதான உறவு ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்கிற செய்திதான் நற்செய்தி. ஏசாயாவின் புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 2வது வாக்கியத்திலே, தேவனையும் மனிதனையும் பிரிப்பது எது என்று நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், பாவம் மனிதனையும் தேவனையும் பிரிக்கிறது. வாசி 59:2.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உருவாக்குகிறது.
உங்கள் தேவனுக்கும் நடுவாக
ஏதேன் தோட்டத்திலே ஆதாமையும் தேவனையும் பிரித்தது இந்த பாவம்தான். அதனால் தேவனானவர் ஆதாமை தன்னை விட்டு தூரப்படுத்தினார். ஏதேன் தோட்டம் என்கிற அந்த சந்நிதியை விட்டு அவனை விரட்டினார். காரணம் என்ன? ஆதாம் ஏவாள் செய்த பாவம். அதுபோல ஒவ்வொரு மனிதனும் தேவனோடு இணைய முடியாத சூழ்நிலைதான் இருந்தது. அதனால் இந்த பாவத்தை குறித்து வேதாகமம் மிக வலிமையாக எச்சரிக்கிறது. எரேமியாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை அங்கே கவனிக்கிற போது,
உங்கள் அக்கிரமங்கள் இவைகளை விலக்கி உங்கள் பாவங்கள் உங்களுக்கு வர ஒட்டாதிருக்கிறது.
உங்கள் அக்கிரமங்கள் உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மையை என்ன செய்யவில்லையா? தேவனிடத்திலிருந்து வரவிடவில்லை, கொடுக்க முடியவில்லை. மனிதர்கள் பாவத்தில் இருப்பதினால் அந்த பாவமே நன்மையான காரியங்களை தடுக்கிறது என்று இங்கு ஆவியானவர் சொல்லுகிறார். ரோமர் நிருபத்திலே 3ஆம் அதிகாரம் 23வது வாக்கியத்தை நீங்கள் எடுத்து கவனிக்கிற போது மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் தேவனுக்கு முன்பாக? ரோமர் 3ஆம் அதிகாரம் 23வது வாக்கியம்.
எல்லாரும் பாவம் செய்து
எல்லாரும் பாவம் செய்து
தேவ மகிமை அற்றவர்களாகி
தேவனுடைய மகிமையை அற்றவர்களாக ஆனார்கள் என்று சொல்லுகிறார். இதுல யார் தேவ மகிமை உடையவர்கள்? தேவ மகிமை என்பது என்ன? தேவனே சொன்னால் ஒழிய மனிதனுக்கு தெரியாது. மனிதன் அறியாமல் என்கிற பாவத்தை செய்து தேவனை விட்டு தூரமா இருக்கிற போது பரிசுத்தத்துக்குரிய காரியங்கள் அவனுக்கு எப்படி தெரியும்? ஆகவே எல்லாருமே பாவம் செய்து எல்லாரும் எப்படி இருக்கிறாங்களா? தேவனுடைய மகிமையை இழந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அதே ரோமர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல 19வது வசனத்தை நீங்கள் அங்கே கவனிக்கிற போது,
மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கு உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாய் இருக்கும்படிக்கும்.
இங்க பாருங்கள், உலகத்தார் அனைவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு அநேகருடைய நம்பிக்கை என்ன தெரியுங்களா? அவங்க வாழ்க்கையில நன்மையான காரியங்களை செய்திருக்க மாட்டாங்க, தேவ பயத்தோடு வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவன நம்பிக்கை என்ன தெரியுங்களா? நான் செத்த உடனே எங்க போயிருவேன்? நான் கடவுள்கிட்ட போயிருவேன். அது எப்படி போக முடியும் கடவுள்கிட்ட நேரா? அது எப்படி போக முடியும்? மகா பரிசுத்தம் உள்ளவராச்சே கடவுள், அவர் எப்படி பாவியாக ஒரு மனிதனை சேர்த்துக் கொள்வார் உடனேயே? அப்போ தேவனுடைய திட்டம் என்பது என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை குறித்து விளக்கி சொல்லுகிறதே ஆவியானவர் தான். அதனால் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையாக பகையானது நிலவி கொண்டிருக்கிற சூழ்நிலையில அந்த பகையை ஒன்று நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்படியானால் இரண்டு தரப்புக்கு நடுவாக யாராவது ஒருவர் சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும். நம்ம குடும்பத்தோட வச்சுக்கிறோங்க, அப்பாவும் பிள்ளைங்களும் சண்டை போட்டுக்கினா அம்மா என்ன செய்யறாங்க? நடுவுல சமாதானம் பேசுவாங்க. மகனுக்காக அப்பா கிட்ட பேசுவாங்க, அப்பாக்காக மகன் கிட்ட பேசுவாங்க. நடுவுல ஒரு தரப்பினர் இருக்கிறாங்க இல்லையா சமாதானம் பண்ணுவதற்கு. அது போல தேவனுக்கும் மனிதனுக்கும் சமாதானத்தை உருவாக்குவதற்காக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்து தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்கிற பகையை, பாவத்தை ஒழித்தார். அதுதான் நற்செய்தி.
அந்த நற்செய்தி இயேசுவினிடத்திலே உண்டு. அதை ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும். பரலோகத்தில் இருந்த இயேசு மனிதனாக பிறக்கிற பொழுதே அந்த சந்தோஷமான செய்தி அறிவிக்கப்பட்டது. மரியாள் இயேசுவானவரை குழந்தையாக பெற்றெடுத்த போது தேவ தூதன் தோன்றி அங்க என்ன சொன்னார்? லூக்கா புஸ்தகத்தை வாசித்தீர்கள் சொன்னால், லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தை கவனித்து பாருங்கள்.
உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும்
இங்க கவனி, உன்னதத்திலே
இருக்கிற தேவனுக்கு மகிமையும்
தேவனுக்கு மகிமையும்
பூமியிலே சமாதானமும்
பூமியிலே சமாதானமும்
மனுஷர் மேல் பிரியமும்
மனுஷன் மேல் பிரியமும்.
உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதிக்கிறார்கள்.
அங்கே பார்த்தீங்கன்னா பூமியிலே சமாதானத்தை உருவாக்கக்கூடிய இயேசுவானவர் குழந்தையாக பிறந்தார். அங்கே தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அதுபோல இயேசுவானவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு பரலோகத்துக்கு செல்வதற்கு முன்பாக அவர் மரியாளுக்கும் மற்ற அப்போஸ்தலருக்கும் காட்சி கொடுத்தார், தரிசனமானார். அப்ப என்ன வார்த்தை சொல்லுகிறார்? அங்கே கூட யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல 20ஆம் அதிகாரம் 21வது வாக்கியத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 21வது வாக்கியம்.
இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக,
உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லுகிறார்.
உண்டாவதாக.
அது என்ன சமாதானம் உண்டாகணும்? அது என்ன சமாதானம்? யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 27வது வாக்கியத்தை வாசிங்க.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன்,
இயேசுவானவர் சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ம் ம்
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
ம் உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. இந்த உலகத்தால் ஏற்படுகிற சமாதானம் வேற, இயேசுவானவரால் ஏற்படுத்துகிற சமாதானம் வேற. அதான் சொல்றாரு, என் சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன். அது என்ன சமாதானம்? அதே யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 16வது அதிகாரத்திலே 33வது வசனத்தை வாசித்து பாருங்க. 16:33.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாய் இருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
என்னிடத்தில் சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை சொன்னேன். அப்ப இயேசுவானவருடைய அவருடைய சத்தியத்தினால் சமாதானம் உருவாகுகிறது.
உலகம்
அந்த சத்தியம் என்ன? சத்தியம் என்ன? கொலோசேயர் புஸ்தகம் முதலதிகாரம் 20வது வாக்கியத்திலே நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், இந்த சமாதானத்தை உருவாக்குவதற்காக இயேசுவானவர் என்ன செய்தார்? கொலோசியர் முதலதிகாரம் 20வது வாக்கியம்.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே
இங்க கவனிங்க, அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி.
சமாதானத்தை உண்டாக்கி.
அண்டர்லைன் பண்ணிக்கோங்க உங்க பைபிள். இயேசுவானவர் இரண்டு தரப்புக்கும் பேசி சமாதானத்தை உருவாக்கல, இரண்டு தரப்புக்கும் கைகளை இணைத்து சமாதானத்தை உருவாக்கவில்லை. தன்னுடைய மரணத்தை ஏற்படுத்தி தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அவர் தேவனுக்கும் மனிதனுக்கும் சமாதானத்தை உருவாக்கினார். ஏன் தேவன் ஒரு நிமிடம் மனிதனுடைய பாவங்களை நான் மன்னித்தேன் என்று சொன்னால் முடியாதா தேவனால? ஏன் முடியாது? முடியுமே. ஆனால் தேவனுடைய தீர்மானம் என்ன? எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல பார்த்து என்று சொன்னால், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லுகிறார். அப்படியானால் மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் என்ன செய்யணுங்க? ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதனால்தான் இயேசுவானவர் நமக்கான தேவ ஆட்டுக்குட்டியாய் அவர் இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்தார். பரலோகத்தின் தன்மைகளை நமக்காக இழந்தார். நம்மை போல சராசரியான ஒரு மனிதனைப் போல வாழ்ந்தார். துக்கம் நிறைந்தவராய், பாடு நிறைந்தவராய், தாகம் உள்ளவராய் நமக்காக அநேக பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி மரித்தார். ரத்தம் சிந்தது இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லுகிறார். இங்கே கவனிக்கணும், இரண்டு தரப்பினர் இருக்கிறார்கள். பகையாக நிற்கக்கூடிய மனிதன் ஒரு பக்கம், பகையை நிவர்த்தி செய்கிற சமாதானத்தை உருவாக்குகிற நடுவர் ஒரு பக்கம். நடுவர் மத்தியஸ்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசுவானவர் தேவனிடத்திலே அவருடைய ரத்தம் பரிந்து பேசுகிறது. தேவனே, என் பாவத்தை மனிதனுடைய குலத்துக்காக பாவத்துக்காக பரிகார ரத்தமாய் ஏற்றுக்கொண்டு அவர்கள் பாவங்களை மன்னியும் என்று இயேசுவின் ரத்தம் சொல்லுகிறது. தேவனுடைய இரக்கத்தை பாருங்கள், எவ்வளவு பெரிய இரக்கம் தேவனுக்கு. தன்னுடைய குமாரனையே மரிக்க கொடுத்து அவருடைய ரத்தத்தை பலியாக ஏற்றுக்கொண்டு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்க தேவன் முன்வந்தார். இதுதான் தேவனுடைய கிருபை. இயேசு அந்த கிருபையை உலகத்திற்கு வந்து தேவனுக்கு நமக்கும் ஒரு சமாதான உறவை ஏற்படுத்துகிறார். இதுதான் இயேசுவானவர் மூலம் நமக்கு கிடைக்கிற சமாதானம். சும்மா வெறுமனே கையை கூப்பி சமாதானம் சமாதானம் சொல்லிங்கன்னா சமாதானம் வந்துருமா? அன்னைக்கு ஒரு நாள் சமாதானம் சொல்லிக்கிறாங்க, மத்த 7 நாள் என்ன பண்ணிக்கிறாங்க? வெளியே போய் ஸ்தோத்திரம் பண்றதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி திருப்பின்னு போறாங்க. இது பேர் சமாதானமா? அதெல்லாம் சமாதானம். சமாதானம் என்பது பகையை நிவர்த்தி செய்வது. சுவரை போல் இருக்கக்கூடிய அந்த பாவத்தை இயேசுவானவர் தகர்த்தார். எப்படி தகர்த்தார்? சிலுவையிலே தன்னுடைய பரிசுத்தமான ரத்தத்தை சிந்தினார்.
ஆகவே சமாதானத்தை உண்டாக்குகிறது இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை மரணம். இயேசுனுடைய மரணம் நமக்கான நற்செய்தி. சில பேர் கேட்கிறாங்க, ஒருத்தருடைய மரணம் எப்படி ஐயா எனக்கு நற்செய்தியா மாறும்? ஆமா மாறும். ஏன்னா இயேசுவானவர் கொலை செய்யப்பட்டார். அது மனிதனுடைய பார்வையிலே, தேவனுடைய பார்வையிலே அது பலி, நமக்கான பலி. யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே முதல் அதிகாரம் 29 சொல்லுகிறார், யோவான் சாட்சி கொடுக்கிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, தீர்க்கிறார் பாவத்தை. இயேசுவானவர் குறித்து நீங்கள் வேதத்தை படிப்பீர்கள் என்று சொன்னால், அவர் மகா பரிசுத்தம் உள்ளவர், ஒரு குற்றமும் செய்யாதவர், மாசில்லாதவர், பாவிகளுக்கு விலகினவர். அப்படிப்பட்டவர் இயேசுவானவர். அதனால் இயேசுனுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வல்லமையுள்ளது. ஆகவே அப்பேற்பட்ட சிலுவை மரணத்தை ஒருவர் விசுவாசிப்பாரானால், சிலுவையிலே மரித்த இயேசு தேவனுடைய குமாரன் என்று ஒருவர் நம்புவாரானால், தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார் என்பதை நம்பினால் பாவிகளுக்கு ரட்சிப்பு உண்டு. அதனால்தான் இயேசுவானவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அது என்ன பெயர் தெரியுமா? ரட்சகர் இயேசு கிறிஸ்து. ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. ரட்சகர் என்று சொன்னால் நம்மை மீட்கிறவர் என்று அர்த்தம். யாரிடத்திலிருந்து? பாவத்திலிருந்து நம்மை மீட்கிறவர். யாரோடு நம்மை இணைக்கிறார்? தேவனோடு இணைக்கிறார். ஆகவே இந்த அற்புதமான சத்தியம் இன்றைக்கு இலவசமாய் நமக்கு வேதத்திலிருந்து வெளிப்படுகிறது. ஆகவே இந்த நல்ல சத்தியத்திலே, சுவிசேஷத்திலே நிலைத்திருந்து தேவன் நமக்கு கொடுத்த பரலோகம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு நாம் என்ன செய்வோம்? முயற்சி செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பொறுமையான கவனத்துக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.